வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா, எல்லாருமே வந்து மணி ஏன் இப்படி இருக்கா, மணி ஏன் பேச மாட்டானா, மணி நடக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய வந்து லைவ்ல கேட்டிருக்கீங்க, மணிக்கு வந்து பேச தெரியாதா, நடக்க தெரியாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. மணிக்கு என்ன ஆச்சு, அவன் உங்கள் பையன்தானா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆமாங்க, அவன் என் மகன்தான். அவனுக்கு வந்து எதுவுமே அவன் தேவைக்கு வந்து அவன் எதுவுமே செய்ய முடியாது. அவன் வந்து எப்படின்னா வந்து குழந்த மாதிரி, அதாவது வந்து எல்லாமே அவனுக்கு வந்து நான் மட்டும்தான் செய்யணும். அவனால் எதுவுமே செய்ய தெரியாது. ஏன்னா அவன் யூரின் போனாலும் சரி, பாத்ரூம் போனாலும் சரி, எல்லாமே நான் தான் பார்க்கணும், எல்லாமே நான் தான் இது பண்ணணும். அந்த மாதிரி வந்து இருக்கான். எல்லாருமே வந்து கேட்டிருக்காங்க, சாப்பிட மாட்டானா, அவன் உட்காந்து இது பண்ண மாட்டானான்ட்டு நிறைய லைவ்ல கேட்டிருக்கீங்க. என்னால் வந்து உடனுடனே பதில் சொல்ல முடியல. ஏன்னா மணி பார்க்கும்போது வந்து மெசேஜ் வந்து நான் படிக்க முடியல. அதுக்காக எல்லாருக்கும் வந்து சாரி, என்னால் உடனுடனே உங்களுக்கு பதில் சொல்ல முடியல. அதனால தான் வந்து இந்த லாங் வீடியோ போடுறேன். நான் வந்து குழந்தையில வந்து என்ன காரணம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போகலையாண்டு. அவனுக்கு என்ன ப்ராப்ளம்னா, அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஃபோர்சஸ் டெலிவரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபோர்சஸ் டெலிவரி டைமில், அதாவது எனக்கு வந்து சிசரிங் தான் சொன்னாங்க. சிசரிங் சொல்லிவிட்டு அப்புறம் வந்து வலி வந்தோடனே நார்மல் ட்ரை பண்ணலாம், நார்மல் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விட்டுட்டாங்க. அந்த மாதிரி நைட் 2 மணிக்கு பன்னீர் குடம் உடஞ்சிது. மறுநாள் வந்து ஈவினிங் 6 மணிக்கு தான் வந்து பாப்பா வந்து ஃபோர்ஸஸ் டெலிவரின்னுவாங்க, அதாவது ஆயுதம் போட்டு இழுத்துட்டாங்க மணியை. அதனால் வந்து அவனுக்கு பிரெயினுக்கு போகிற நரம்பு வந்து கட் ஆகிருக்கு. அதனால் வந்து அவனால் எல்லாமே வந்து அந்த மோஷன் தண்ணி எல்லாமே குடித்ததுனால வந்து அதாவது அந்த ஹார்ட் துடிப்பு சொல்லுவாங்களே, குழந்தையில வந்து ஹார்ட் துடிப்பு வந்து ஜாஸ்தியாகிடுச்சு. அந்த மாதிரி ஜாஸ்தியாகவே வந்து அவனுக்கு வந்து ஐசியூவில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 15 நாள் வந்து நான் ஜிஹெச் சொல்லுவாங்களே, குழந்தைங்க பேபி ஹாஸ்பிட்டலு, நாங்கள் ப்ரைவேட்டில் தான் பார்த்தோம். ப்ரைவேட்டில் வந்து இந்த மாதிரி பண்ணதுனால உடனே வந்து அங்கேருந்து வந்து உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஜிஹெச்க்கு ஆம்புலன்ஸ் வர வச்சு அங்கே அனுப்பிச்சிட்டாங்க. அங்கே போனதுக்கப்புறம் ஒரு 25 நாள் அங்கே இருந்தோம். அதாவது 25 நாள் கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறமும் எதுவுமே இது பண்ண முடியல. பயந்துக்கிட்டு, அதாவது மணி ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணாங்க. ஆனால் குழந்த அழுவவே இல்லை. பிறக்கும்போது அவன் அழுவவே இல்லை. அங்கே போயும் ட்ரீட்மெண்ட்டு அந்த மூச்சு துடிப்பு வந்து கொஞ்சம் ஸ்லோவாச்சு. அதுக்கப்புறம் வந்து அவன் அழுவவே இல்லை. அதுக்கப்புறம் எல்லா குழந்தையும் வந்து ஆப்போசிட்டில் வந்து ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான் அந்த வார்டில், மற்ற இது எல்லாமே ஆம்பளை பிள்ளை தான். நான் வந்து அங்கே தான் வந்து இருந்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, மணிக்கு வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு.
ரொம்ப கை வலிக்குது, அதனால் கீழே கொஞ்சம் வச்சுருக்கேன், என்னால் பிடிச்சிட்டு பேச முடியல ஃபோன் ரொம்ப நேரம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, மணிக்கு வந்து அந்த வார்டில் ஒரு தொட்டிலே வந்து நிறைய குழந்தைங்க, அந்த நாலு ஒரு தொட்டிலே 4 குழந்தைங்க, 4 குழந்தையில வந்து 3 குழந்தை இறந்துச்சு. அதில் ஒரு குழந்தை யாருன்னா மணி மட்டும்தான். அந்த வார்டில் அந்த இதுவில் வந்து ஆப்போசிட்டில் எல்லா குழந்தையும் இறந்தது. எதனால் இறந்ததுன்னு தெரியல. மஞ்சா காமாலை ஆப்போசிட்டில் போட்டிருந்தாங்க. எனக்கு என்ன ஆச்சு, பயந்துக்கிட்டு மணியை தூக்கிட்டு வந்துட்டேன். அதாவது சொல்லலை அவங்கக்கிட்ட, தூக்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பிறந்த ஹாஸ்பிட்டல்லே வந்து அவன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே செக் பண்ணதில் ஓகே அவன் நார்மல் ஆகிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. அவன் நார்மலாக தான் இருக்கான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்களும் இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 8 மாதம், அதாவது என்ன சொல்கிறதுன்னா ஒரு 8 மாதத்துக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது அவன் ஆக்டிவ்லாம் எல்லாமே வந்து மாறிடுச்சு. எப்படி சொல்லணும்னா, அதாவது கவுருவாங்க சொல்லுவாங்களா குழந்தைங்க, அந்த மாதிரி அவன் வந்து தவழலை, லேட்டாக தான் வந்து பண்ணான். லேட்டாக பண்ணதுனால என்ன ஆச்சுன்னா, அவன் வந்து ஃபுல்லாகவே மாறி எல்லோரும் குழந்தை ஆக்டிவ் வேறு மாதிரி இருக்கும், இவன் ஆக்டிவ் வேறு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் பேபி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அவனோட ரிப்போர்ட்டு எல்லாமே எடுத்துகிட்டு போய் காட்டிட்டு சிடி ஸ்கேன் எடுத்தாங்க. இப்போ வந்து நரம்பு டாக்டர் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, சிடி ஸ்கேன் எடுத்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எக்ஸசைஸ் தொடர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 3 வயசில் தான் தெரியும் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் எக்ஸசைஸ் மட்டுமே நான் வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் தூக்கிட்டு தூக்கிட்டு போயிட்டு அவனை எல்லாமே அந்த பேபி ஹாஸ்பிட்டலில் தான் தூக்கிட்டு தூக்கிட்டு போவேன். ஒன்று விட்டு ஒரு நாள் இங்கேருந்து தூக்கிட்டு போயிட்டு வருவேன். நான் மட்டும்தான் அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போவேன், வேறு யாரையும் கூட வர மாட்டாங்க. நான் மட்டும்தான் எல்லாமே பண்ணிகிட்ருந்தேன். அப்படி இருக்கும்போது ஒரு 3 வயசுக்கு அப்புறம் வந்து அவனுக்கு வந்து எம்ஆர்ஐ அப்போ தான் வந்து எடுப்பாங்களாம். 3 வயசுக்கு அப்புறம். 3 வயசுக்கு அப்புறம் போய் எடுத்ததில் தான் தெரிஞ்சது அவனுக்கு வந்து பிரெயினுக்கு போகிற நரம்பு வந்து கட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அதாவது பிறக்கும் போது எப்படி தெரியுமா இருக்கும், இங்கே நல்லா ஃபுல்லாக அமுங்கி பின்மண்டை இந்த இடம் நல்லா தூக்கி இருக்கும். அதாவது ரொம்பவே அந்த ஆயுதம் போட்டு இப்படி கொரடா சொல்லுவாங்க, நிறைய பேர் கொரடா சொல்லுவாங்க. அதில் இழுத்ததுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு அவனுக்கு வந்து. குழந்தையிலேருந்தே ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துட்டு தான் இருந்தேன், கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பேபி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நடுவில் வந்து ப்ரைவேட்டு, அதாவது நம்ம வீட்டிலேருந்து ஒரு 2 பஸ்ஸு பிடிச்சி போகணும் அந்த மாதிரி இது இருக்குது. அங்கே போய் பிடிச்சிட்டு போயிட்டு வருவேன். அப்போ வந்து ப்ரைவேட்டில் வந்து காசு தான் என்னால் வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ணேன். என் அக்கா எனக்கு ஹெல்ப் பண்ணா. அவள் இப்போ இல்லை உயிரோட. என் அக்கா நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க. என் அப்பா அம்மா தான் எனக்கு வந்து சப்போர்ட்டிங்கு, எனக்கு யாரும் இல்லை. நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இன்னொரு நாள் நான் அதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் மட்டும்தான் தனியாக மணி எங்கேயுமே சரி கூட்டிகிட்டு போகிறது நான் மட்டும்தான் எல்லாமே. அவனுக்கு வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே வந்து நாங்கள் கொடுத்துட்ருந்தோம். நாங்கள் வந்து ப்ரைவேட்டில் தான் கொடுத்தோம். அங்கே வந்து எங்களை வந்து நிறைய பேர் பணக்காரர் தான் வருவாங்க, காரில் தான் வருவாங்க. ஆனால் நான் மட்டும்தான் அங்கே போவேன். அங்கே போகும்போது என்னென்னா வந்து டெய்லி வந்து ஃபஸ்ட்டு 350 ரூபா வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்து எவ்வளோன்னு தெரியல. அதுக்கப்புறம் எனக்கு வந்து 500 ரூவா ஆயிடுச்சு, 550 ரூபா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா என்னால் முடியல. அதுக்கப்புறம் வந்து இந்த செராஜுன்னு சொல்லிட்டு நடுவில் ஒரு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் போயிட்டு படுக்க வச்சா அந்த முதுகு தண்டு இதில் அந்த மிஷின் இப்படி இப்படி போயிட்டு போயிட்டு வரும். அதில் போயிட்டு ஒரு இதில் 2 வாரம் ஃபஸ்ட்டு போனோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து கொஞ்ச நாள் போயிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் என்னால் காசு கொடுத்து பண்ண முடியல. அப்புறம் வந்து கவர்மெண்ட்லேயே இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, எக்ஸசைஸ்லாம் பண்ணுவாங்க, ஸ்கூல் இருக்குது அப்படிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்கூலுக்கெலாம் வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருந்தோம். ஸ்கூலுக்கு போவாங்க. ஸ்கூலில் நல்லாவே எக்ஸசைஸ் கொடுப்பாங்க, நல்லா வந்து பேச்சு எல்லாமே சொல்லி தருவாங்க, பாடம் சொல்லி தருவாங்க. மணி மாதிரி நிறைய குழந்தைங்க இருக்காங்க. மணி தான் இந்த மாதிரி இருக்கான். மணியோட கொஞ்சம் நான் போகிற இடத்துல பெட்டராகவே இருக்காங்க குழந்தைங்க. ஒரு சில குழந்தைங்க ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நிறைய குழந்தைங்கன்னா பரவாயில்ல, ஒரு 2-3 குழந்தைங்க படுத்த படுக்கையாக இருப்பாங்க. ஒரு குழந்தை இப்போ தான் இறந்துடுச்சு. அடிக்கடிக்கு நான் போன புதுசில் ஒரு பாப்பா இறந்துட்டா. வயசுக்கிற ஸ்டேஜ் என்ன அசிங்கம் பார்த்துட்டு என்ன அப்படிலாம் பண்ணுறாங்க. பொம்பளை பிள்ளையா, அதாவது மாற்றுத்திறனாளி குழந்தைங்க பொம்பளை பிள்ளையா இருக்கே, வேஜ் அட்டன் பண்ணால் என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க வந்து அந்த குழந்தைக்கு வந்து மாத்திரையை கொடுத்து இது பண்ணிட்டாங்க. அதெல்லாம் நான் சொல்ல எப்படி சொல்கிறது, நிறைய பேர் அப்படிதாங்க சமுதாயத்தில் வந்து நம்மளுக்கு வந்து தொந்தரவாக இருக்கக்கூடாது, அதை இருக்கக்கூடாது, இது இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அசிங்கம் அப்படியே அந்த பிள்ளைய அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் அந்த குழந்தையிலேயே அந்த குழந்தைய வந்து இது பண்ணிகிட்டு இருக்கணும். நீ இப்போ போய் அந்த குழந்தைய பண்ணுனா அந்த குழந்தை எவ்வளோ பாசம் உன் மேலே வச்சுருக்கோம், எவ்வளோ இதுவாக இருக்கும். இப்போ போய் அவ்வளோ இது பண்ணி அந்த குழந்தை இதுவாகிடுச்சு. எனக்கு தெரிஞ்சே நிறைய குழந்தைங்க பார்த்துக்க முடியலைன்னா முதல்ல வந்து அவங்கள வந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் அவங்கள இந்த மாதிரி பண்ணக்கூடாது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மணி இப்போ கொரோனாலேருந்து ஸ்கூலுக்கு போகிறதில்ல. எப்படி சொல்கிறது, கொரோனா டைம் வந்ததுக்கப்புறம் வெளியில் போனாலே எல்லோரும் அழுவுறது. அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸில் போனாலே எல்லோரும் மணி ஒரு மாதிரி பார்க்குறாங்க அப்படி. எனக்கு அதை பற்றிலாம் கூட கவலை இல்லை. ஒரு பஸ் கண்டக்டர் என்ன தெரியுமா பண்ணார், மணி எப்போயுமே படிக்கட்டு ஏறுவான், கை பிடிச்சின்னு வந்தேன் நடந்து வருவான். ஒரு படிக்கட்டில் ஏறி நின்றுட்டான், கீழ் படிக்கட்டில் ஒரு காலை வச்சு நின்றுட்டான். அப்படி இருக்கும்போது என்னாச்சுன்னா அந்த கண்டக்டர் வந்து சீக்கிரம் ஏறுனா ஏறு, இல்லை இறங்கிடு அப்படின்னுட்டாரு. சரி ஓகே. ஆனால் இதுலேயே நிறைய கண்டக்டருங்க இருக்காங்க, உண்மையிலே கை கொடுப்பாங்க, வாங்கம்மா மேலே தூக்கி விட்றேன் நான் அப்படின்ட்டு. இதுலேயே நிறைய பேர் இருக்காங்க, நீ ஏறவும் தேவையில்ல, நீ கிளம்பு, பஸ்ஸு எங்களை பார்த்தாலே நிற்காது, போயிடும். ஏன்னா மணியை வந்து ஒரு செகண்டு தான் ஆகும், அவனும் அப்படி ஒன்றும் லேட் பண்ணிட மாட்டான், அந்த மாதிரி பண்ணுவாங்க.
அதே மாதிரி நிறைய ரீசன் நிறைய நடந்திருக்கு. மணி வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு போகும்போது, அதாவது ஆட்டோக்காரன் வந்து ஏற்றி ஒரு இடத்துல இறக்கிட்டு போகிறது. இப்பயே அதுதான், அவனை கூட்டிகிட்டு போனாலே மெயின் ரோட்டில் அவன் கத்தனா வந்து யாரும் வந்து நிற்க மாட்டாங்க, அவங்க மாட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. எனக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், ஏன் இப்படி பண்ணுறாங்கன்ட்டு. சமுதாயத்தில் எல்லாருமே வந்து இப்படி தான் இருக்காங்க. சிலவங்க நல்லவங்களும் இருக்காங்க, சிலவங்க இப்படியும் இருக்காங்க. அவனை வந்து ரொம்பவே இந்த மாதிரிலாம் ட்ரீட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஐயோ, அந்த லாஸ்ட் டைமு ஒரு தடவை சொல்லியிருக்கேன், பின்வண்டியில் இந்த இடத்துல அடிபட்டு இருந்தது அவனுக்கு, விழுந்துட்டான், ரத்தம் வந்துடுச்சு. ஒரு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தேன், இங்கே காது ஃபுல்லாக ரத்தம் வந்துச்சு மணிக்கு. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். மெயின் ரோட்டில் ஆட்டோக்காரன் ஒருத்தவங்க கூட நிற்கல. அதாவது ஆட்டோக்காரங்க ஒருத்தவங்க கூட நிற்கவே இல்லை. சாரி, ஆட்டோக்காரங்கன்னுட்டேன். ஆட்டோக்காரர் யாருமே நிற்கவே இல்லை. அவங்க வந்து என்னன்னா, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி குழந்தைங்க யாருமே ஏற்றுக்கல. சமுதாயத்தில் இந்த மாதிரி குழந்தைங்கள ஏற்றுக்கணும். அதாவது அது பொது இடத்துல வந்து அவங்கள வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி ரொம்பவே இதுவாக நடந்துக்கிறாங்க. அந்த மாதிரி நடந்துக்காதீங்க. என்ன மாதிரி எத்தனை பேர் தாய்ங்க வந்து மனசு வலிக்கிற மாதிரி நான் இருக்குது. ஏன்னா நான் இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற மாதிரி எத்தனை பேர் என்ன மாதிரி என் மகன் மாதிரி எத்தனை பேர் வச்சுருக்காங்க அந்த பிள்ளைங்கள. அவங்களாம் எத்தனை அசிங்கம், எவ்வளோ எவ்வளோ கஷ்டங்கள்லாம் தாங்கியிருக்காங்க. உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எல்லா இடத்துலையும் நடக்குது. அதாவது இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைங்க வந்து யாருமே வந்து அந்த அளவுக்கு வந்து இது பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்களும் அதே மாதிரி வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குழந்தைங்கள கொஞ்சம் பாசத்தோட அவங்கள வந்து ஒரு இதுவாக பார்க்காம இது பண்ணிட்டு. இல்லைம்மா இல்லைம்மா, அதை வரேன். நான் துணி போட்டுட்டு இருந்தேன், அதை அம்மா சொல்லிகிட்ருக்காங்க. நானும் இங்கே வீட்டுக்குள்ளே தான் வச்சு உட்காந்துட்டு பேசிகிட்ருக்கேன். ஏன்னா வெளியில் என்னன்ட்டு பேச முடியாது. உள்ளே மண்ணி டிவி பார்த்துட்ருக்கான், பேச விட மாட்டான். சரி, அதனால தான் வந்து வெளியில் உட்காந்து பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இதாங்க அவனுக்கு இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. முடிஞ்சால் வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. யாரும் உதாசீனப்படுத்தாதீங்க, வெளியில் போனால் கஷ்டப்படுத்தாதீங்க. நிறைய பேர் அதாவது உதாசீனப்படுத்தாமல் அக்கறையாக பார்க்குறவங்க இருக்காங்க, நிறைய பேர் இப்படி இருக்காங்க. இவ்வளோதாங்க. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவன் உட்காந்து சாப்பிட மாட்டானே. ஆமாம், அவன் உட்காந்து சாப்பிட மாட்டான், படுத்துக்கிட்டு தான் சாப்பிடுவான். ஊட்டினா அப்படி தான் பண்ணுவான். எல்லா தேவையும் நான் தான் பண்ணணும். அவன் பாத்ரூம் போய் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப எல்லாமே வீடு ஃபுல்லாக நொழுப்பி வச்சிருவான். ரொம்ப வேறு என்ன பண்ணுறது, நம்மளை விட்டால் அவனுக்கு யார் இருக்கா? குழந்தையில எப்படி நம்ம இருந்தோமோ அப்படி தானே இன்னமும் அவனும் ஒரு குழந்த மாதிரி தானே. அப்படி இருக்கும்போது இப்பயும் அப்படி தான் பண்ணுறான். இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. முன்னெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்தால் போவான். இப்போ வீட்டுக்குள்ளேயே வந்து ட்ரெஸ்ஸுலேயே எல்லாம் பண்ணிக்கிட்டே எல்லாமே பண்ணுறான்.
ஒரு அம்மா போட்டிருந்தாங்க, ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ரெண்டு குழந்த, மூணு குழந்தைங்களுமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு எப்படியும் ஒரு 65 வயசு இருக்கும். அந்த மூணு குழந்தைங்களுமே ஹேண்டிகேப்பு தான். அந்த மூணு குழந்தைங்கள வந்து நான் எப்போ எப்படி பார்த்தேன்னா, ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு சேனல்காரங்க போட்டிருந்தாங்க. நான் மணியை வச்சுட்டு கஷ்டப்படுறேன், அவங்க மணிக்கு வந்து எதுவுமே தெரியாது, நம்ம பேசுகிறதும் புரியாது, எதுவும் தெரியாது. அந்த இப்போ குழந்தைங்களுக்கு ஓரளவுக்காவது புரியுமா எனக்கு தெரியல. அந்த அம்மா வயசான அம்மா, அவங்க அண்ணனை வச்சுக்கிட்டு, அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க, அந்த குழந்தைங்கள வச்சுட்டு அம்புட்டு கஷ்டப்படுறாங்க. ஏன்னா முதல்ல சொன்னாங்களா டாக்டர், இப்படி தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லியும், இல்லை அடுத்த குழந்த நல்லா பிறக்கும், அடுத்த குழந்த நல்லா பிறக்குன்ட்டு மூணு பசங்களும் அப்படி தான் இருக்காங்க. அவங்களுக்கு எப்படியும் ஒரு 35 வயசு, ஒருத்தவங்களுக்கு 31 வயசு, இல்லை 27 வயசு இருக்கும். மூணு பேரும் அப்படி தான் இருக்காங்க. என்ன எல்லா சமுதாயத்தில் கடவுள் கொடுக்கறது வந்து என்னென்னா, நல்ல குழந்த ஒருத்தவங்களை கஷ்டம் தரோன்னாங்கன்னு வச்சுங்களேன், கடவுள் ரொம்பவே சோதிப்பாங்க. ஒரு வீட்டில் அத்தனை குழந்தைய வச்சுட்டு அப்படி கஷ்டப்படுறாங்க. இடங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஃபீலிங்ஸ் இவ்வளோ நேரம் சொன்னேன். மணிக்கு நீங்கள் கேட்டிருந்ததெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன். என் வீடியோ தொடர்ந்து பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. என்னால் வெளியில் வேலைக்கெலாம் போக முடியல, மணியை வச்சுக்கிட்டு தான் நான் வேலை செஞ்சிட்ருக்கேன். வேலைன்னா என்ன, துணி துவைக்கிறது அந்த மாதிரி. அவன் யூரின் போய்கிட்டே இருப்பான் குழந்த மாதிரி. இன்னமும் அவனுக்கு 13 வயசாகுது. மோஷனும் ஜட்டிலே தான் போவான். ஜட்டி கழண்டுச்சுன்னா வீடு ஃபுல்லாகவே ஆகிடும். நான் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னால் எப்படி விட்டுட்டு அவனை வெளியில் போக முடியும் சொல்லுங்கள். அம்மா கூட தான் இருக்கேன், அம்மா அப்பா வீட்டிலே தான் இருக்கேன். நான் வெளியில் எங்கேயும் போகல. நான் முதல்ல அப்பாலாம் வேலைக்கு போயிட்டுருந்தாங்க, இப்போ போக முடியல. எல்லாமே வருமானம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டு செலவு கூட என்னால் எதுவுமே பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது வெளியில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் மணியை விட்டுட்டு போய் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் எப்படி வீடியோ போடணும் அப்படிலாம் எனக்கு தெரியாது. எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ ஏதோ பண்ணிகிட்ருந்தேன். எனக்கு வந்து இது ஒரு வேலையாக தான் இப்போ நான் பண்ணுறேன். எனக்கு நீங்களும் சப்போர்ட்டிவாக இருப்பீங்க அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மணிக்காக நீங்களும் சப்போர்ட் பண்ணணும். எப்படி சொல்கிறது, நீங்கள் என் சேனலை தொடர்ந்து பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு வேண்டிக்கிறேன். Okay friends, bye.